இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் சற்று முன் ஒரு ஷாக்கிங்கான செய்தி வந்திருக்குங்க. அதாவது கண்ணீரில் மூழ்கிய ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகம். இவரை வந்துட்டு என்னங்க சொல்கிறது, அதாவது அடுத்த சேவாக்னு மென்ஷன் பண்ணாங்க. பட் அந்த மாதிரி தாங்க விளையாண்டார். தொடக்க வீரராக இறங்கி பிரித்து விட்டுருவார். அதாவது ரிஷப் பண்டும் இவரும் கெரியர் ஒரே மாதிரி தான் ஸ்டார்ட் ஆச்சு, ஓகேவா. அவர் வந்துட்டு பிக்கப் பண்ணிட்டாரு. பட் இவருமே அந்த மாதிரி தாங்க வந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பணம் வந்த பிறகு அதிகமாக தண்ணி சாப்பிட, ட்ரிங்க்ஸ் சாப்பிட, பொம்பளைகளோட திரிய இப்படி மண் பொண்ணுக்குள்ளே விழுந்து வந்துட்டு அவரோட வாழ்க்கையே சிதைஞ்சிருச்சு. இங்கே பணம் வந்தவுடனே இஷ்டத்துக்கு என்னென்னமோ ஆர பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க. ஃபஸ்ட்டு ஐம்பது லட்சத்துலேருந்து ஒரு கோடி, ஒரு கோடி வந்து ஐந்து கோடி, ஐந்து கோடி வந்து ஏழு கோடி, ஏழு கோடியிலேருந்து ஒன்பது கோடி, இப்படி போனோம்னா அவருக்கு என்ன சொல்கிறது, மைண்டு கண்ட்ரோலில் இல்லை, என்ன வேணாலும் பண்ண முடியும்னு மது பழக்கத்துக்கு அடிக்ட் ஆனார். உடம்பு ஃபிட்னஸை விட்டார். அவர் வேறு யாருமே இல்லைங்க, பிரீத் யூஸா, ஓகேவா. பட்டு அவருக்கு இந்த நிலைமைனா ஷாக்கிங்காக இருக்கிறது என்றே சொல்லலாம். ஒட்டுமொத்த கிரிக்கெட் வீரர்கள் கண்ணீரில் மூழ்கியிருக்காங்க. அண்ட் எம்எஸ் dhoni மருத்துவமனை விசிட் பண்ணியிருக்கார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி செய்தி வந்திருக்குங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னென்னா இந்த வருடம் நடந்த மெகா ஆக்ஷன் தான். மெகா ஆக்ஷன் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. டுவெண்ட்டி ஃபைவ் IPL க்கான மெகா ஆக்ஷன் csk தான் வந்துட்டு மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது பிரித்து விட்ருக்காங்க. இருபத்தஞ்சு பிளேயர் வந்துட்டு அல்டிமேட்டுங்க, விஜய் சங்கரை தவிர. எனக்கு அவனை சுத்தமாக பிடிக்காது, எனக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்குமே பிடிக்காது. ஒரு வாட்டர் பாயை வந்துட்டு யூஸ் பண்ண போகிறாங்க, ஓகேவா. பட் இருந்தாலுமே வந்துட்டு யாரையுமே குறைச்சி மதிப்பிடக்கூடாது. எனக்கு அவர் மேலே எப்படி ஒரு நம்பிக்கை வருதுன்னா, விஜய் சங்கர் மேலே எம்எஸ் dhoni அவர் மேலே நம்பிக்கை வச்சிருக்காரு. நம்பிக்கை வைக்காமல் இவர் வரமாட்டாருங்க. பட் அதனால வந்துட்டு அவர் மேலே ஹோப் வைக்கலாம். விஜய் சங்கரை எடுத்திருக்காங்க, கேவலம் என்ன எடுக்க மாட்டீங்க, என்ன எடுக்கலையடா அப்படின்னு அன்சோல்டு பிளேயர் விரக்தி இல்லைங்க. பிரித்யூசா வந்துட்டு பத்து கோடி பதினோரு கோடிக்குன்னு போனவர். அண்ட் ரீட்டர்ன்லாம் டிசி டீம் பண்ணியிருக்காங்க, ஓகேவா. பட் அவரை எந்த டீமுமே வாங்கலைங்க, அன்சோல்டு. இந்த விரக்தியில் வந்துட்டு ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டார். ஏன்னா ஏகப்பட்ட காசு செலவழிச்சிட்டாரு. பத்து கோடி பன்னெண்டு கோடி வரும்போது கண்ணாமுன்னான்னு செலவழிச்சிட்டாரு. உடம்பை பார்க்கல. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பொன் மண் பொண்ணு பெண்ணு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா என்ஜாய் என்ஜாய் அந்த மாதிரி என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ வந்துட்டு பாயில் படுக்க வச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. ஓகே, இந்த விரக்தியில் வந்துட்டு எந்த அணியுமே எடுக்கலைங்க. மறுமுறையும் மறுசுழற்சியில் வந்தார், கண்டுக்கிற கூட கிடையாது. விரக்தியில் என்ன பண்ணிட்டாருன்னா ட்ரிங்க்ஸில் என்னங்க சொல்கிறது, ட்ரக் கலந்து அதிகமாக வந்து சாப்பிட்டு மிகப்பெரிய கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்காராமா. ரொம்ப விரக்தி ஆகிட்டாராமா. ஏன்னா அந்த IPL ஐ நம்பி அவர் ஏகப்பட்ட பிளான் போட்டிருக்காரு. பட் இப்படி நடக்கும்னா எதிரே பார்க்கலங்க, யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா தொடக்க வீரர் இறங்கினார்னா பவர் பிளேயில் யூஸ் ஆன பிளேயர் தான், ஓகேவா, பிரித்து விட்டுருவாருங்க. ஆனால் ஃபீல்டிங் ஃபீல்டிங் அந்தளவுக்கு இல்லை. சேம் டைம் பார்த்தீங்கன்னா உடம்பு பூதக்கடா மாதிரி போயிடுச்சு. அண்டு சின்ன வயசு தான், இருபத்தி அஞ்சு வயசோ இருபத்தி நாலு வயசுலேயே உடம்பு அவருக்கு புஷ்ஷுன்னு போயிடுச்சு. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தூர போடான்ட்டாங்க. அவர் வந்துட்டு என் வாழ்க்கையே தூர போட்டுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விபரீத முடிவு எடுத்திருக்காரு. And Rohit Sharma, M S Dhoni அனைவருமே சீனியர், இன்னாள் முன்னாள் வீரர்கள் வந்துட்டு ஏன் இப்படி பண்ணாப்புல இந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு விசிட் பண்ண போகிறாங்களா மரு மருத்துவமனைக்கு. ரோஹித் சர்மானால முடியாதுங்க. பட் பிசிசிஐடம் வந்துட்டு ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க, அந்த பையனை வந்துட்டு எப்படியாவது மீட்டு கொண்டு வாங்க.
டெஃபினட்டாக அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், அவன் வந்துட்டு இந்த சின்ன வயசில் இவ்வளோ விரக்தி அடைஞ்சிடக்கூடாதுன்னு சீனியர் பிளேயர்களும் அண்ட் ipl ஓனர்களும் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கிறதா சில செய்திகள் வந்திருக்கு. நல்ல பையங்க, அதாவது அதுதான் அந்த நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது நீ வீரேந்தர் சேவாக்கு அப்படி வந்துடுவேன் இப்படி வந்துடுவேன்னு இப்படி போற்றவர் போற்றக்கூடாதுங்க. அப்படி பண்ணும்போது தலக்கணம் தலைக்கு ஏறி தான் இன்றைக்கி அவரோட வாழ்க்கையே சிதைந்து விட்டது என்றே சொல்லலாம்.